الحمد لله رب العالمين. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் எங்கள் கோமான் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னவர்களின் பரிசுத்த குடும்பத்தினர்கள், உத்தம சஹாபாக்கள், அவருடைய வாழ்க்கையை அணுகும் பிசுகாது தேடி தேடி பின்பற்றி வாழக்கூடிய ஈமான் கொண்ட அத்தனை முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதிலும் இறைவனுடைய சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் வந்தனமும் என்றென்றும் எப்பொழுதும் உண்டாவதாக என வேண்டியவனாக. கடமைகளில் மகத்தான கடமையாம் புனிதமிகு ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி தத்தமது தொழில்களை எல்லாம் விட்டுவிட்டு நேர காலத்தோடு அதானுக்கு முன்னாலே இன்றைய ஜும்மாவுடைய பலனை நான் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு அல்லாஹ்வின் அருளை எதிர்பார்த்த வண்ணமாக இப்பள்ளி வாயிலிலே அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எதனை எடுத்து நடந்தால் ஈர் உலகிலும் வெற்றி பெறுவோம் என்று சொன்னார்களோ, எப்பாதையை எடுத்து நடந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய உன்னதமான ரிலாவை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னார்களோ, எப்பாதையை எடுத்து நடந்தால் நபிமார்கள், ரசூல்மார்கள், சித்தீக்கீங்கள், சுஹதாக்கள் வாழக்கூடிய அந்த உன்னதமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே குடி அமர முடியும் என்று சொன்னார்களோ, அப்பாதையை இயன்ற அளவு எடுத்து நடந்து கொள்ளும்படியும், எவைகளை தவிர்ந்து கொள்ளுங்கள், இது அல்லாஹ்வுடைய லானத்தை பெற்றுத்தரும் ஷைத்தானுடைய பாதை, அதன் இறுதியாக நரக படுகொலியில் நம்மை இட்டுச் செல்லும் என்று எதனை எச்சரிக்கை செய்தார்களோ அவைகளை முற்று முழுதாக தவிர்த்து நடந்து கொள்ளுமாறும் அடியானாகிய முதலில் என்னையும் என் குடும்பத்தினர்களையும் அப்பால் உங்களுக்கும் வசியத்து செய்து கொள்கின்றேன். இன்னும் நல்லுபதேசம் கூறிக்கொள்கின்றேன். என் அருமைக்குரிய பெருமக்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் ஒரு உன்னதமான மாதத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம், ஒரு உன்னதமான நேரத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். எத்தனை பேருக்கு தெரியும் இன்று நாம் ஒரு உன்னதமான நாளை அடைந்திருக்கிறோம்? இது ஒரு மகத்தான நாள் என்று எம்மில் எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது. அருமைக்குரிய பெருமக்களே, இன்றைய நாள் இருக்கிறது அல்லவா, இஸ்லாமியர்களின் புது வருடமாக, இஸ்லாமியர்களின் வருடத்தின் முதல் நாளாக முஹர்ரம் பிறை ஒன்றிலே நாம் வீழ்த்திக் கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், மிகப்பெரிய பாக்கியம் அருமைக்குரிய சகோதரர்களே. இந்த முஹர்ரம் மாதம் இருக்கிறது அல்லவா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதங்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் போது, இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹ் இஸ்னா அஷர ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். ரப்புல் ஆலமீன் சொல்லும் போது அல்லாஹ் சொல்லுகிறான், மாதங்கள் வானம் பூமி படைக்க பட்ட நாள் முதல் வேதத்திலே அல்லாஹ்வுடைய நாட் மாதங்களின் எண்ணிக்கை பன்னிரண்டாக இருக்கிறது. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அது நான்கு மாதத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான், சிறப்பு படுத்தி வைத்திருக்கிறான். எப்படி சிறப்பு? நபிமார்களில் சிறந்தவர்களாக ரசூல்மார்களை அல்லாஹ் ஆக்குகிறான் அல்லவா? சொல்லும் போது ரப்புல் ஆலமீன் சொல்லுவார், தில்க ருசுலு ஃபத்தல்னா பஅதஹும் அலா பஅத். ரசூல்மார்களில் சிலரை விட சிலரை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கிறான், சிறப்புப்படுத்தியிருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே அதை தெளிவுபடுத்துவார். எவ்வாறு நபிமார்களை விட ரசூல்மார்கள் சிறந்தார்களோ, சிறந்தவர்களாக இருக்கிறார்களோ, இந்த ரசூல்மார்களிலும் அல்லாஹ் முன்னூத்தி பதிமூன்று ரசூல்மார்கள் இருக்கிறார்கள். அந்த முன்னூத்தி பதிமூன்று ரசூல்மார்களிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலுல் அஸ்ம் என்று சொல்லக்கூடிய ஐந்து நபிமார்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்புப்படுத்தினான். இந்த ஐந்து நபிமார்களிலும் கடைசி கட்டமாக நபினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஹலீலுல்லாஹ்வான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களையும் ஹபீபுல்லாஹ்வான எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ் ஒரு உன்னதமான இடத்தில் ஆக்கி, அந்த இருவரை யார் சிறப்பு என்றால் எம் கண்மணி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சிறப்புப்படுத்தியதை போல மாதங்களில் பன்னெண்டாக்க ஆக்கி அந்த பன்னெண்டு மாதங்களில் அல்லாஹ் சிறப்பு படுத்திய ஒரு மாதம் இந்த உன்னதமான முஹர்ரம் மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. என் அருமைக்குரிய பெருமக்களே, இந்த மாதத்தில் இஸ்லாத்தில் எத்தனையோ அற்புத நிகழ்வுகள், கொடுங்கோலனாக வாழ்ந்த எத்தனை அநியாயத்துக்கு மத்தியிலும் ரப்பை எதிர்த்து ரப்பை மறந்து நான் தான் கடவுள் என்று சொன்ன அத்தனை கொடுங்கோல ஆட்சியாளர்களுக்கும் அல்லாஹ் முத்திரை வைத்த நாள் இந்த மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. மிக கவனமாக இருக்க வேண்டும் இந்த மாதத்தில். இந்த மாதத்தில் தான் பெரும் பெரும் அல்லாஹ்வை மறந்து அன ரப்புக்கும் அலா என்று சொன்ன மாபெரும் கொடுங்கோலனான ஃபிரௌனை அழித்தொழித்த மாதம் இந்த மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. கலீலுல்லாவான நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை நம்ரூது மன்னன் நெருப்பிலே போடுகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த நெருப்பில் இருந்து பாதுகாக்கப்பட்ட மாதம் இந்த உன்னதமான மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. என் அருமைக்குரிய பெருமக்களே, இன்னும் சொல்ல போனால் சொல்லப்படுகிறது, வானம் பூமி படைக்கப்பட்ட நாள், சூரியன் சந்திரன் படைக்கப்பட்ட நாள், அர்ஷு குர்சு படைக்கப்பட்ட நாள் இந்த மாதமா இந்த மாதத்திலே தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவைகளை படைத்தெடுத்தார் என்பதாக எமது ரிவாயத்துக்களை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவ்வளவு உன்னதமான மாதமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல அருமைக்குரிய பெருமக்களே, நபியுனா யூனிஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை மிகப்பெரிய மீன் ஒன்று விழுங்கியது. அந்த மீனில் வயிற்றில் நாற்பது நாட்கள் உயிரோடு நபியுனா யூனிஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருந்த தருணத்திலே இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீனின் வயிற்றிலிருந்து விடுதலை அளித்த மாதம் இந்த முஹர்ரம் மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. பெருமக்களே, இவ்வாறு சொல்ல முடியாத சிறப்புகளை எல்லாம் அள்ளி கொண்டுள்ள மாதமாக இந்த மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அருமைக்குரிய பெருமக்களே, என் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஃதலு சியாமி பஅத ரமலான், ரமலானுக்கு பின்னால் ஒரு சிறப்பான நோன்பு நோற்பதற்கு சிறப்பான ஒரு மாதம் இருக்குமாக இருந்தால், மாதம் ஒன்று இருக்குமாக இருந்தால் அது ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அது அல்லாஹ்வுடைய மாதமான இந்த முஹர்ரம் மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதாக கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த வார்த்தையை பாருங்க, ஷஹருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதம். அருமைக்குரிய பெருமக்களே, அல்லாஹ்வுடைய ஒரு அல்லாஹ்வோடு எதெல்லாம் இணைகிறதோ அது எல்லாம் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. பைத்துல்லா அல்லாஹ்வுடைய வீடு, பைத்துல்லா காபத்துல்லா என்று சொல்லுகிறோம். அல்லாஹ் தன்னோடு பேரோடு இணைத்து வைத்துள்ளான். இதுவரைக்கும் முஸ்லிம்கள் உள்ளத்தில் காபா என்றாலே அல்லாஹ் அந்த காபாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அத்தனை பேருக்கும் தந்தருள்பாலிப்பானான். என் அருமைக்குரிய பெருமக்களே, அந்த உன்னதமான இடத்தில் காபா இருக்கிறது அல்லவா? காரணம் என்ன? அது பைத்துல்லா, அல்லாஹ்வுடைய வீடு என்பதற்காக. ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூல்மார்களை சிறப்புப்படுத்துவது ஏன்? ரப்புல் ஆலமீன் தன்னோடு இணைத்து சொல்கிறான், ரசூலுல்லாஹ், அவர் அல்லாஹ்வுடைய ரசூல். எந்த அளவு கண்ணியத்தோடு இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். கலாமுல்லாஹ், குர்ஆன், குர்ஆன் இருக்கிறது அல்லவா? எவ்வளவு ஒரு இதயத்தில் அந்த குர்ஆன் கீழ் இருந்தால் நாம் மேல் இருப்பதற்கு தயங்குகிறோம். அவ்வளவு ஒரு கண்ணியம். குர்ஆனை நாம் பரிசுத்த அந்த குர்ஆன் ஷரீஃபை கையிலே கீழ் நோக்கி எடுத்துச் செல்ல மாட்டோம், கல்வோடு இணைத்து செல்வோம், கல்வோடு கட்டி தழுவிக் கொள்வோம். ஏன் அந்த அளவு கண்ணியத்தை ரப்புல் ஆலமீன் அந்த குர்ஆனுக்கு கொடுத்திருந்தான். காரணம் என்ன தெரியுமா? அது கலாமுல்லாஹ், அல்லாஹ்வுடைய கலாம் என்ற காரணத்தினால். அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன ஒன்று நாக்கத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஒட்டகம். கேள்விப்பட்டிருக்கிறோமா? நாக்கத்துல்லாஹ் நபீனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகப்பெரிய அத்தாட்சியாக மிகப்பெரிய அத்தாட்சியாக அல்லாஹ் வழங்கியது இந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஒட்டகம். இந்த ஒட்டகம் இந்த ஒட்டகத்தை அழித்த காரணத்தினால் நாக்கத்துல்லா, இது அல்லாஹ்வுடைய ஒட்டகம் என்று அல்லாஹ்வோடு பேரோடு இணைக்கப்பட்ட ஒட்டகத்தை அந்த கூட்டத்தினர் அறுத்து இறைச்சியை உண்டார்கள். என்ன நடந்தது தெரியுமா? அல்லாஹ்வோடு இணைக்கப்பட்ட ஒன்றை கேவலப்படுத்தியதற்கு, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய பேரோடு இணைக்கப்பட்ட ஒன்றை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அல்லாஹ் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? ஒருவருக்கல்ல தண்டனை, அந்த ஒட்டுமொத்த கூட்டத்தை அல்லாஹ் அழித்தொழித்த வரலாற்றை பார்க்கிறோம். அவ்வளோ கண்ணியமாக நாக்கத்துல்லா என்ற அந்த ஒட்டகம் எவ்வாறு இருந்ததோ அதே போன்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மாதத்துக்கும் சொல்லாத ஒரு வார்த்தையை சொன்னார்கள். என்ன தெரியுமா? இது ஷஹருல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய மாதம், இது அல்லாஹ்வுடைய மாதம். எவ்வாறு ரசூலுல்லாஹ் சிறப்பானார்களோ, எவ்வாறு காபத்துல்லாஹ் சிறப்பானதோ, எவ்வாறு கலாமுல்லாஹ் சிறப்பானதோ, அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்பாக்கியது ஷஹருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாதம் இந்த முஹர்ரமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படியான உன்னதமான மாதத்திலுமே ஆக்கியதற்கு அல்லாஹ்வுக்கு மேலும் மேலும் நன்றி செலுத்துவதற்கு நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இஸ்லாமியர்களின் புது வருடத்தில் நாம் மகிழ்ச்சியோடு அமர்ந்திருக்கிறோம். பெருமக்களே, ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிழமைகளும் தாண்டி ஒவ்வொரு வருடமும் தாண்டுகின்ற தருணத்தை நாம் எதை நினைக்க வேண்டும் தெரியுமா? நாம் மௌத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அந்த அஜல், அல்லாஹ் எனக்கு எந்த நாளை குறிப்பாக்கினானோ அந்த அஜலின் பக்கம் விரைந்து கொண்டிருக்கிறோம். இதை நாம் யோசிக்க வேண்டும்.
ஒவ்வொரு மாதங்கள் செல்ல செல்ல, ஒவ்வொரு வருடங்கள் செல்ல செல்ல நாம் உணர வேண்டிய பாடம் எது தெரியுமா? எமக்கு மௌத்தை நாம் விரைவாக நோக்கி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மரணத்தின் ஒவ்வொன்றும் அழிந்து கொண்டிருக்கிற நிறைய படியில் ஒவ்வொரு படிகளாக அது கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில படிகளே இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். என் அருமைக்குரிய பெருமக்களே, இந்த ஷஹருல்லா அல்லாஹ்வுடைய மாதமான மாதத்திலுமே மிகப்பெரிய மாற்றங்களை நாம் உருவாக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த மாதத்திலே மிகப்பெரிய நன்மைகளை சேகரிக்கிற சேகரிப்பதற்கு மிக அவசியத்திலும் அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறோம். எல்லா மாதங்களை போன்றும் இந்த மாதத்தை வீணாக கழித்து விட்டோம் என்றால் அருமைக்குரிய பெருமக்களே, எம்மை போன்ற ஒரு நஷ்டவாதிகள் யாராக இருக்க முடியும்?